Welcome to Sreedeva Lifestyle. இன்றைக்கி நம்ம ஆத்தென்டிக்காக ஒரு sambar recipe பார்க்க போகிறோம். இது என்னோடய ஸ்டைல் ஆஃப் சாம்பாருங்க. ஃபஸ்ட்டு நான் பருப்பு, கொஞ்சம் பூண்டு, லைட்டாக எண்ணெய், பெருங்காயத்தூள் இது எல்லாத்தையும் போட்டு சாம்பாருக்காக பருப்பு வேக வச்சுக்க போகிறோம்.
sambar.
இந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் பெருங்காயத்தூள் எண்ணெய் போடுறதுனால கேஸ்ட்ரிக் ட்ரபிள் வராதுங்க. அது மாதிரி பருப்பு வந்து சீக்கிரமாக குழஞ்சிரும். சாம்பாருக்கு வேண்டியான ஐட்டம்ஸ் இது: ரெண்டு தக்காளி, ரெண்டு வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகாய், பூண்டு, அப்புறம் கத்திரிக்காய் முருங்கைக்காய் sambar பண்ண போகிறேன். ஸோ அதுக்காக நான் அதை நறுக்கி வச்சுருக்கேங்க. ஒரு கடாயில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கோங்க. இதுவாக கொஞ்சம் அப்படின்னு கிண்டல் பண்ணிடாதீங்க, அது நான் க்ளோஸ்அப்பில் காட்டுறதுனால அவ்வளோ இருக்குது. நான் கொஞ்சமாக தான் எண்ணெய் யூஸ் பண்ணுவேன் எப்பயுமே. எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா தாளிஞ்சதுமே கொஞ்சம் சீர சாரி சீரகம் அண்ட் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கருவேப்பிலை எடுக்கிறது எனக்கு எடுக்க முடியல, டக்குன்னு மாறிடுச்சு. அப்புறம் வெங்காயம், பூண்டு கொஞ்சம் நல்லா அப்படியே வந்து சார்ட் அவுட் பண்ணிக்கோங்க, சாட்டே பண்ணிக்கோங்க.
சாம்பாரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரொம்ப வந்து வதக்கணுன்ற அவசியம் கிடையாது. ஏன்னா அது லைட்டாக க்ரன்ச்சியாக இருந்தாலே அது ஒரு தனி டேஸ்ட் கொடுக்கும். அப்புறம் இந்த கடாய்க்கு ஒரு பெரிய ஹிஸ்ட்ரியே இருக்குங்க. இது எங்கள் அம்மா குழந்தையா இருக்கும் போதுலேருந்து இருந்த கடாயாம். இது பியூர் அயன் கடாய். அப்புறம் ரெண்டு பச்சை மிளகா போட்டிருக்கேங்க. போட்டுட்டு லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. ஸோ that அது ஈஸியாக வந்து கொஞ்சம் குக் ஆகிறதுக்கு அது ஹெல்ப் பண்ணும். அப்புறம் ரெண்டு தக்காளி நம்ம நறுக்கி வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் உள்ளே போட்டுட்டு நல்லா வந்து வதக்கி விடுங்க. நல்லா வதக்குங்க. ஆனால் வந்து உங்களுக்கு தக்காளிலாம் ரொம்ப வந்து மசிஞ்சு குழையணும் அப்படின்ட்டுலாம் கிடையாது. நீங்கள் ஒரு ஒரு அளவு வந்து வதக்கியிருந்தாலே அது போதும். நம்ம உப்பு போட்டிருக்கிறதுனால அது ஈஸியாகவே வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே வதங்கிடும். அப்புறம் நம்ம வந்து நறுக்கி வச்சுருந்தோம் இல்லையா கத்திரிக்காய், முருங்கைக்காய், இதை வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. நல்லா கழுவி போட்டுட்டு அதை நல்லா கொஞ்சம் நல்லா சாட்டே பண்ணிக்கோங்க, கொஞ்சம் வதக்கிக்கோங்க. முருங்கைக்காய்லாம் ரொம்ப வந்து வேக விட்டோன்னா அது ஒரு மாதிரி கசப்பு தன்மை வரும்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. மஞ்சள் பொடி போடுறேன். ஸோ கொஞ்சம் மிளகாத்தூள், ரொம்ப போட வேண்டாங்க. இது நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தான். கலர்ஃபுல்லாக இருக்குல்ல, டேஸ்ட்டும் அப்படி தாங்க இருக்கும். அப்புறம் நான் கரைச்சி வச்சுருந்த ஒரு சின்ன எலுமிச்சை சைஸ் புளியை வந்து கரைச்சி அதில் ஊற்றிக்கோங்க. தண்ணி நா நார்மலாக நிறைய பேர் வந்து தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறமா புளி ஊற்றுவாங்க. நீங்கள் அப்படி பண்ணாமல் இப்படி ட்ரை பண்ணி பாருங்களேன், ரொம்ப நல்லாயிருக்கும். புளி ஊற்றிட்டு நல்லா கொஞ்சம் வதக்கிட்டு தென் அதுக்கப்புறமா அந்த காய் வேகிறதுக்கான எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவு தண்ணி நீங்கள் அதில் ஊற்றிக்கோங்க.
அப்புறம் நம்ம வேக வச்சு வச்சுருந்தோம் இல்லையா அந்த பருப்பு, அதை போட்டுட்டு நல்லா கொதிக்க விடுங்க. கொதிச்சிருச்சா? அவ்வளோதாங்க, நம்ம sambar ரெடி. நீங்கள் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். நிஜமாகவே இது ரொம்ப நல்லாயிருக்கும். இது நார்மலாக நான் பண்ணுறது இப்படி தான் பண்ணுவேன். Thanks for வாட்சிங் my friends. Please support my channel and subscribe my channel. உங்களோட சப்போர்ட் என் சேனலுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம்.